நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியாகத்தான் இருப்பீங்க. நீங்கள் பூரணமான மகிழ்ச்சியை விரும்புனீங்கன்னா, பூரணமான முழுவதுமான மகிழ்ச்சியை விரும்புனீங்கன்னா உங்களுக்கானது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பாதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். நம்ம இந்த வீடியோவை ஒரு Thirukural மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். பூரணமான சந்தோஷத்தை, முழுமையான சந்தோஷத்தை விரும்புனீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். Thirukural நம்ம பார்க்கலாம். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியா சொல். இந்த திருக்குறளோட அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஒரு தீமையான காரியத்தை நம்ம மற்றவங்களுக்கு செய்யும்போது அது அவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கறது போல் நமக்கும் துன்பத்தை கொடுக்கும். இப்போ நம்ம பொறாமப்பட்டோம்னு வைங்க, பொறாமப்படுறதுனால நம்ம யார் மேலே பொறாமப்படுறோமோ அவங்களுக்கும் துன்பமாக இருக்கும், அது அவங்களுக்கும் வருத்தத்தை கொடுக்கும். அதே நேரம் அது நமக்கும் வருத்தத்தை கொடுக்கும். நம்ம பொறாமப்படும் போது நம்ம அவங்களே கவனிச்சுட்டு இருப்போம், நம்ம காரியங்களை நம்மளால் கவனிக்க முடியாது, நம்ம டென்ஷன் ஆகும், நம்ம முன்னேற முடியாது, நமக்கும் அது வருத்தத்தை தான் தரும். அதே மாதிரி கோபப்படும் போது யார் மேலே கோபப்படுறோமோ அவங்களும் வருத்தப்படுவாங்க. அதே நேரம் அதனால் நம்மளும் அந்த நமக்கு மேலேயும் அது டென்ஷன் ஆகும், நம்மளும் அந்த டென்ஷனில் இருப்போம், நமக்கும் அது வருத்தத்தை தரும், நமக்கும் அது மனசங்கடத்தை தரும். கோவப்படுறதுனால யார் மேலே கோவப்படுறோமோ அவங்களும் டென்ஷனாக இருப்பாங்க, நம்மளும் கண்டிப்பாக டென்ஷனாக இருப்போம். அது நமக்கு தீமையை தான் தரும், நம்ம நிம்மதியை கெடுக்க தான் செய்யும். அதே மாதிரி குறை சொல்கிறதுனாலையும் நம்ம குறையே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு காரியம் ஆகவே ஆகாது, நம்ம ஒரு ஆளை குறை சொல்லி அவர் குறை சொல்கிறதுனால அந்த காரியம் நமக்கு அவங்களுக்கு ஆகாது, நல்ல காரியமாக நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம தெரிஞ்சும் நம்ம தொடர்ந்து குறை சொல்லிகிட்டே இருக்கும்போது குறை சொல்கிறத கேட்கவங்களுக்கும் அது வருத்தத்தை கொடுக்கும், நிம்மதியை கெடுக்கும். அதே மாதிரி அது சொல்கிற நமக்கும் அது டென்ஷனை தரும், நம்ம நிம்மதியை கெடுக்கும், நம்ம சந்தோஷத்தை கெடுக்கும். இப்படி ஒரு தீமையான காரியத்தை செய்யும்போது அது நமக்கும் அது கொஞ்சம் தீமையை தான் தரும், நம்ம நிம்மதியை கெடுக்க தான் செய்யும், நம்ம பூரண சந்தோஷத்துக்கு இடைஞ்சலாக தான் இருக்கும். அதே மாதிரி நன்மையான காரியத்தை ஒருத்தருக்கு மற்றவங்களுக்கு நம்ம செய்யும்போது அதுவும் அது அவங்களுக்கு யார் பெறப்படுறாங்களோ நன்மை அவங்களுக்கு நன்மையை தருகிறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம பேசுகிற நமக்கும் நன்மையை தந்து நமக்கு பூரண சந்தோஷத்தையும் பூரணமான நிம்மதியையும் கண்டிப்பாக அது தரும். இப்போ நீங்கள் உங்கள் வார்த்தையால், இனிமையான வார்த்தைகளால் ஒரு ஆளை உற்சாகப்படுத்த முடியும். உற்சாகப்படுத்தி அவரை முன்னேறவோ மகிழ்ச்சியான ஒரு காரியத்தை அவங்க மகிழ்ச்சியாக இருக்க முடியாவோ செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் உற்சாகப்படுத்தி அவங்கள மகிழ்ச்சியாக முன்னேறி இருப்பதற்கு ஏதாச்சும் ஒரு வழியை செஞ்சீங்கன்னு வைங்களேன், அவங்க முன்னேறுவாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவங்க அந்த சந்தோஷம் நம்மளையும் பாதிக்கும். எப்படி பொறாமை, கோபம், அந்த குறை சொல்கிறதுலாம் நம்மளை பாதிச்சிச்சோ அதே மாதிரி எதிர்மறையான அதிர்வலைகள் நம்மளை பாதிச்சிச்சோ அதே மாதிரி இப்படி நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யும்போது அவங்க முன்னேறி அவங்க சந்தோஷப்படுறது அந்த அதிர்வலைகள், நேர்மறையான அதிர்வலைகள் நம்மளையும் தாக்கி அது நமக்கு பூரணமான சந்தோஷத்தையும் பூரணமான நிம்மதியையும் தரும்.
அதே மாதிரி ஒரு ஆளை பாராட்டி அவங்க திறமையில அவங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். அவங்கள நான் இனிமையான வார்த்தைகளால் பாராட்டி, உங்களால் முடியும்னு சொல்லி பாராட்டி அவங்கள முன்னேற்றி, அவங்களால் அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களும் அதில் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த அதிர்வலைகள் நம்மளையும் பாதிக்கும். அந்த நேர்மறையான அதிர்வலைகள் நமக்கும் பூரணமான சந்தோஷத்தை தரும். அதே மாதிரி உங்கள் இனிமையான வார்த்தைகளால் நீங்கள் யாரெல்லாம் முன்னேற்ற முடியுமோ, யாரெல்லாம் இன்னும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நம்ம வார்த்தைகளால் வழிவகை செய்ய முடியுமோ அந்த வார்த்தைகளை இனிமையான வார்த்தைகளை சொல்லி, அறிவுரை சொன்னோம்னா கேட்க மாட்டாங்க. இனிமையான வார்த்தைகளை சொல்லி அவங்கள முன்னேற்றினோம்னா, அவங்க மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய வழிவகைகளை நம்ம இனிமையான வார்த்தைகளால் நம்ம செஞ்சோம்னா அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கும் பூரணமான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரும். இப்போ அந்த Thirukural நம்ம பார்க்கலாம். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியா சொல். நயன் ஈன்று நன்றி பயக்கும், அறநன்மையை மன மகிழ்ச்சியை பூரண நிம்மதியை தந்து நன்றி பயக்கும். எந்த சொல்லுன்னா பிறருக்கு பயனை தந்து இனிமையாக சொல்லி பிறருக்கு பயனை தந்த அந்த சொல்லு, பிறருக்கு இனிமையான சொல் பிறருக்கு பயனை தந்து அவங்கள மகிழ்ச்சது போல நம்மளையும் அது மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்லி இந்த Thirukural சொல்லுது.